Guys, welcome to cooking Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நான் பண்ணுற வந்து கறி சோத்தையே மிஞ்சுற அளவுக்கு தக்காளி சாதம் தாங்க பண்ண போகிறோம். வாங்க, அட்டகாசமாக இந்த மழைக்கும் அதுக்கும் அப்படியே சுட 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 சாப்பிட்டோன்னா அப்பா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வேறு லெவலாக இருக்குது. இதுக்கு பொட்டேட்டோ ஃப்ரை, பொட்டேட்டோ சிப்ஸு, தயிர் பச்சடி, மீல் மேக்கரை அந்த கறி பண்ணுறது, இதெல்லாம் சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். நான் வந்து அதே தாங்க பண்ணியிருக்கேன். மீல் மேக்கர் கிரேவி, வெங்காய தயிர் பச்சடி. ஃபஸ்ட்டு எண்ணெயை விட்டுக்கோங்க. எண்ணெயை விட்டுட்டு நெய்யும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வெங்காயத்தை போட்டுட்டேன் தெரியாமல். அதுக்கு முன்னாடி பட்டை, கிராம்பு, மசாலா சாமான்லாம் தாளிக்கணும். அதான் ஓரம் கட்டிட்டேன். அப்படியே வெங்காயத்தை ஓரமாக கட்டிட்டு அப்படியே நீங்கள் பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் தாளித்து கொட்டுங்க.
Babu snake Babu, it's me.
அப்படியே பச்சை மிளகாய், புதினா எல்லாத்தையும் போட்டுருங்க. போட்டுட்டு கருவேப்பிலை, வாசனைக்கு கொத்தமல்லி எல்லாமே போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு விழுதையும் போட்டுட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் எவ்வளோக்கு வதங்குறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம பண்ணுற டிஷ்ஷு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பச்சை வாடை இருந்தாலே அந்த டிஷ்ஷு வந்து வந்து கெடுத்துரும். அதனால் வெங்காயம் நல்லா வதக்கிக்கணும். மசாலா தூள்லாம் போட்டேன் பாருங்கள். மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, பிரியாணி பொடி வச்சுருந்தேங்க. அதையும் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு இப்போ நடுவில் வந்து அரைச்சி வச்சுருக்கேன் ஒரு 4 தக்காளி பழம் அரைச்சி வச்ச விழுதை போடுங்க. இந்த மாதிரி தக்காளியாக போடாமல் விழுதாக போடும்போது அது ஒரு டேஸ்ட்டாக செம்மையாக இருக்கும். உப்பையும் போட்டு நல்லா வதக்கிக்கங்க. வதக்கிட்டே இருக்கும்போது கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா என்னமா ஒரு டேஸ்ட்டு தெரியுமா? அப்படியே அந்த அரிசிக்கு ஏற்ற அளவுக்கு தண்ணியை விட்டுட்டு, நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் அரிசி தண்ணியை விட்டுருக்கேங்க. விட்டுட்டு அரிசியும் போட்டுட்டு இன்னும் பாஸ்மதி ரைஸ் இருந்தால் இன்னும் கேட்கவே வேண்டாம், வேறு லெவல் தாங்க தக்காளி சாதம். அப்படியே அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், நல்லா கலரி விட்டுட்டு தம்மு தாங்க நான் கட்டி வைக்க போகிறேன். அப்படியே தம் பண்ணி அப்படியே மூடி வச்சுருவோம். பாருங்கள், அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? சூப்பராக தக்காளி சோறு தாருமாரு.
ஓனரை கொண்டு விட மாட்டேன்ற. ஓனரா தொலைச்சிருவேன். ஜாக்கிரதை.
ஓனர்னா ஒரு இடத்துல உட்கார வேண்டியதுடா. எதுக்கு அங்கிட்டு அலைய?
பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க அட்டகாசமான தக்காளி சாதம் ரெடி. அப்படியே தட்டில் போட்டு அப்படியே உலப்பூரை விட்டு அப்படியே போட்டுட்டு அப்படியே இந்த மீல் மேக்கர் கறியையும் இந்த வெங்காய தயிர் பச்சடியோடு சேர்த்து சாப்பிடும்போது ஆஹா, என்ன ஒரு அற்புதம். நம்ம எதுக்கு நம்ம சம்பாதிக்கிறோங்க? நல்லா சாப்பிட்றதுக்கு தானே. அது மாதிரி நல்லா சமைக்கணும், நல்லா சாப்பிடணும்.